வணக்கம். மாஸ்டர் மாதிரி எனக்கும் பேச வராது, நான் ட்ரை பண்ணுறேன். எலெக்ஷன் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஆம்பூரை சுற்றி எடுத்திருக்கோங்க தான், வேலூர் டிஸ்ட்ரிக்கு. நான் நானும் வேலூர் டிஸ்ட்ரிக் தான், வாலாஜாபேட்டை ஊர். ஸோ எனக்கு வந்து அந்த எடுத்த இந்த எல்லா இடமுமே வந்து எனக்கு முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்ச இடம் தான். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டு, கண்டினியூஸ் ஷூட்டு. ஆக்சுவலி வெள்ளூர்னாவே எல்லாருக்குமே ஒரு ட்ரை ஏரியான்னு தான் நினச்சிருப்பீங்க. அது வந்து என்னென்னா சில இடங்கள் இருக்குது, ரொம்ப வந்து அழகான கிராமங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுவும் இதில் காட்டியிருக்கோம். சில ஏரியா வந்து ரொம்ப ட்ரையான ஏரியா இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு இதில் வந்து ரெண்டுமே இருக்கும். ரொம்ப அழகான கிராமங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்காத கிராமங்கள், ஏன்னா பொதுவாகவே வந்து சினிமாவில் வந்து நிறைய பொள்ளாச்சி அது இதுன்னு போயிருப்போம். ஸோ அதெல்லாமே இது வந்து எக்ஸ்போஸ் ஆகாத ஒரு ஏரியா அந்த வெள்ளூர் டிஸ்ட்ரிக் அப்படின்றத. ஸோ அதை வந்து டேரக்டர் சூஸ் பண்ணது வந்து நிஜமாகவே இந்த கதைக்களத்துக்கு வந்து அது ஒரு பெரிய சப்போர்ட் அது. ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் யூஸ்வலான ஒரு லொக்கேஷன்ஸாக இருக்காது. ஸோ அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஈஸியாக வந்து இந்த கதையோட கனெக்ட் ஆகும். அடுத்து வந்து ஒரு டேரக்டர் வந்து இந்த அறுபத்தி ரெண்டு நாள் ஷூட் வந்து என்னென்னா ரொம்ப ஈஸியாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ டேரக்டருக்கு வந்து என்னென்னா அவருக்கு என்ன எடுக்க போகிறோன்னு அவருக்கு தெரியும். ஸோ அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ நான் அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. விஜயகுமார் சார் ஆக்சுவலி அந்த டீமே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. விஜயகுமார் சார், பாவல் சார் எல்லாருமே ரொம்ப பேசிட்டு ரொம்ப அவங்கள அவங்களோட கருத்தெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. திடீர்னு சீரியஸ் ஆகிடுவார். சீரியஸாக ஸ்கிரிப்ட் எடுத்து உட்காந்துருவார் விஜயகுமார் சார். உட்காந்துட்டு அதில் என்ன இருக்குது, சீன் இருக்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தில் இருப்பார். ஸோ வந்து எப்போவுமே அந்த கதையை எப்படி பெஸ்ட்டாக பண்ணலாம், என்ன இம்ப்ரவைஸ் பண்ணலாம் அப்படின்றதுல விஜயகுமார் சார் வந்து ரொம்ப அந்த ஒரு ஜாலி மூட்லேயும் இருப்பார். டக்குன்னு முடிஞ்சதுன்னா கட் பண்ணால் அந்த சீன் வரும்போது அந்த எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்றதுல அதில் போயிடுவார். ஸோ ரொம்ப ஜாலியான டீமு. பாவல் சார் எல்லாம் ரொம்ப ஜாலியாக கலாய்ச்சி பேசிகிட்டு இருப்போம். அடுத்து வந்து முக்கியமாக நான் வந்து thanks சொல்லணும். என்னுடைய டீம் வந்து பிரபு, ராஜ்குமார் என்னோடய அசிஸ்டண்ட், அவங்க எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, ஒர்க் பண்ணாங்க. லைட் மேன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி கிம்பல் ஆப்ரேட்டர் திலக்கு. ஸோ என்னென்னா இதில் வந்து ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஷூட்லையுமே கிம்பல் இருந்துச்சு. ஸோ என்னென்னா உங்களுக்கு தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து அது வந்து அறுபத்தஞ்சு நாளுமே வந்து போட்டு டார்ச்சர் பண்ணேன். ஸோ வந்து ஒரு நாள் கூட எதுவும் சொல்லாமல் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தான். ஸோ வந்து எங்கள் டீமுக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறமா எல்லாருமே சொல்லியாச்சு. ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks. அந்த ஒரு கேட்ட எக்யூப்மெண்ட்லாம் கொடுத்தாரு. அறுபத்தஞ்சு நாளுமே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எல்லாருமே எல்லா டீம்லையுமே வந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்தாரு. ஆதித்யா சாருக்கு ரொம்ப thanks. அடுத்து எல்லா டீமுக்கும் thanks. Press மக்கள், நீங்கள் வந்து இந்த படத்தை கொண்டு போய் நல்லா சேர்க்கணும். ஏன்னா அது வந்து உண்மையாகவே ரொம்ப நல்ல படம், நல்லா வந்திருக்கு. அது நான் நிறைய தடவை நான் டிஏல பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு தடவை பார்க்கும்போதுமே அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா அதோடைய கதைக்களமாகட்டும், அங்கே இருந்த மக்களாகட்டும், அது வந்து நான் நிறைய தடவை பார்த்துட்டேன். அது ஒரு தடவை பார்க்கும்போதுமே அது வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான படம்.
அரசியல் அரசியல் எல்லாருக்குமே தெரியணும். நிறைய பேருக்கு தெரியுதில்லை. எனக்கு என்ன அரசியலுக்கும் அதுவும் சம்மந்தமே இல்லாத மாதிரி போயிடுவாங்க. பட் நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயத்துலையுமே நம்ம போகிறது, வர்றது, சாப்பிட்றது, நம்ம போகிற ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. ஸோ அதனால் அரசியல் வந்து எல்லாருக்குமே தெரியணும். இந்த படம் வந்து உங்கள் மூலியமாக கொஞ்சம் எல்லாருக்குமே போய் சேரணும். இது ஒரு பெரிய வெற்றி படமாக வரணும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Thank you sir. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் குற்றம் கடிதல் மகளிர்.